கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் நூற்றி ஐந்தாம் சங்கீதம் ஆறாம் வசனம். அவர் செய்த அதிசயங்களையும் அவருடைய அற்புதங்களையும் அவர் வாக்கின் நியாய தீர்ப்புகளையும் நினைவு கூறுங்கள். ஆமென். நூற்றி ஐந்தாம் சங்கீதம் ஆறாம் வசனம். அவர் செய்த அதிசயங்களையும் அவருடைய அற்புதங்களையும் அவர் வாக்கின் நியாய தீர்ப்புகளையும் நினைவு கூறுங்கள். ஆமென். நூற்றி ஐந்தாம் சங்கீதம் ஆறாம் வசனம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.